ஓம் சாந்தி. ஜானகி தாதிஜி அவர்களுடைய வகுப்பு. 8 சக்திகளை பயன்படுத்துங்கள், அப்பொழுது அந்த சக்திகள் சுரூபத்தில் வந்துவிடும். அதிகாலையில் குழந்தைகளாகிய நம்மை விழிப்படை வைப்பதற்கான வேலைய பாபா எடுத்திருக்கிறாங்க. நாம எழுந்திருக்கணுங்கிற சங்கல்பா மட்டும் செய்யணும். அப்ப பாபா வந்து கட்டளை அசைப்பார். இந்த அனுபவம் நம் அனைவருக்கும் இருக்குது. நேரத்தை பற்றிய ஞானமும் நமக்கு கிடைச்சிருக்குது. பாபா நம்ம எல்லாரையுமே வீட்டிற்கு கூட்டிட்டு போறதுக்காக வந்திருக்கிறாங்க. வீட்டிற்கு செல்ல வேண்டும், துக்கமான உலகத்திலிருந்து விடுபட வேண்டும். அதனால அதிகாலை எழுந்து பாபாவை நினைவு செய்ய வேண்டியது அவசியம். பவித்திரமாகணும், வீட்டிற்கு திரும்பி போகணும். இதை தவிர செய்யறதுக்கு வேற எதுவுமே இல்லை. நம்முடைய எத்தனை காரியத்திற்கு பாபா பொறுப்பெடுத்திருக்கிறாங்க. காலையில முரளி கேட்கறதுனால மிகவும் புத்துணர்ச்சி ஏற்படுகிறது. குளிர்ந்த நிலை, சாந்த நிலை ஏற்படுகிறது. தன்னை புரிந்து கொள்வதற்காக நேரம் கொடுக்கணும். ஆத்மாவில் துரு ஏறி இருக்குது. பாபா அவசியம் நம்மை விடுவிப்பார். நாமும் விடுபட்டு கொண்டும் இருக்கின்றோம். ஆனால் நாம் விட வேண்டும். சில சில அப்படி இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஜெயில இருக்கிறது ரொம்ப பிடித்தமானதாக இருக்குது. மனதிலும் சண்டை, வீட்டிலும் சண்டை, உலகத்திலும் சண்டை. இப்படிப்பட்ட உலகத்துல வாழ்றது எவ்வளவு கடினம். சண்டையே சண்டையாக இருக்கிறது. கலியுகம் என்றாலே கலகம். ஒன்று கருமை, இன்னொன்று கலகம். மனிதர்கள் சாந்தியாக இருக்க விடுறதில்ல, தானும் சாந்தியாக இருக்கிறதில்ல. நமக்கு சாந்தியாக இருக்கிறதுக்கு பாபா கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. அதனால பாபாவினுடைய மகிமையை எவ்வளவு பாடுறது. மேலும் சண்டை போடுபவர்கள் சண்டை போடுவதை நிறுத்தி விடுகின்றார். இது அதிசயம். சிலரிடம் அவ்வளவு சகிப்புத்தன்மை வந்துடுது. தானும் சாந்தியா இருக்கும்போது, அன்போடு இருக்கிறதுக்கு கற்றுக்கொள்ளும் போது சண்டை போடுபவர்கள் கூட, சிஸ்டர் இவங்க தேவதா போல ஆகிட்டாங்க, எங்களுடைய வீடு சொர்க்கம் ஆயிடுச்சு என்று சொல்வாங்க. இது எவ்வளவு நல்ல விஷயம். அநேக பேர் ஆசீர்வாதம் நன்றாக கொடுக்கறாங்க. ஞானத்தினால வாழ்க்கை மாற்றம் அடைஞ்சிடுது. ஒருவேளை மனதில் கூட யார் மீதாவது கொஞ்சம் வெறுப்பு வருது, கோபம் வருது, ஏன் என்ன என்ற கேள்வி வருது அப்படின்னா டெம்பரேச்சர் அதிகமாகிடுது. சூடான நேரத்துல, அதாவது கோடை காலத்துல குளிப்பதனால உடல் குளிர்ச்சி அடைகிறது. அது போல இந்த ஞான குளியல் செய்யுங்க, ஞானத்துல மூழ்கிடுங்க, ஆழத்துல போயிடுங்க. அப்ப தன்னை குளிர்விக்க முடியும். சேவைக்காக சிந்தனை செய்றீங்க, தன்னுடைய மாற்றத்திற்காக சிந்தனை செய்றீங்களா? அப்படி நிறைய பேருக்கு சிந்தனை செய்வதற்கான ஊக்கம் நிறைய இருக்குது. ஆனா அதுல சக்தியே இல்ல. ஒன்று, மன வலிமை உள்ளுக்குள்ள நல்லா இருக்கிறது. நான் இதை செய்யணும் என்ற ஊக்கம் இருக்கிறதுனால உள்ளுக்குள்ள சக்தி வந்துடுது. செய்யறதுல சோர்வு, செய்யறதுல சந்தேகம், செய்வேன் செய்வேன் செய்வோம் செய்வோம் என்று சொல்லக்கூடியவர்கள் என்ன செய்வாங்க? நான் செய்தே தீர வேண்டும் என்று சொல்வதுதான் மன வலிமை. இரண்டாவது நம்பிக்கை. என்னவெல்லாம் கொடுக்கல் வாங்கலின் கணக்கு வழக்கு இருக்குதோ அதை முடித்துவிட்டு சுதந்திரமாக இருங்க. இது கூட சக்தியாகும். இதற்காக முதல்ல புரிந்து கொள்ளும் சக்தியும் மன வலிமையும் இருக்கணும். வலிமை அடைவதற்கு சக்திசாலியான சங்கல்பா இருக்கணும். அதன் பிறகு உள்ளுக்குள் அவ்வளோ சக்தி வந்துடும். அதை பற்றி கேட்கவே வேண்டாம். அனைத்தை காட்டிலும் பெரியது, மேலும் அனைத்தை காட்டிலும் முதல் சக்தி நம்பிக்கை சக்தி. எந்த விஷயத்தின் நம்பிக்கை அப்படின்னா, நான் இதை செய்தே தீருவேன் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். 8 சக்திகளை பயன்படுத்துங்க, அப்பொழுது சக்தி சுரூபம் ஆயிடுவீங்க. சிந்தனை செய்வது மற்றும் சக்திகளை வர்ணனை செய்வதனால் மட்டும் சக்தி வந்து விடாது. சகித்து கொள்ளும் சக்தி நம்மை மகானாக்கி விடுகிறது. இதனால் ஒரு பொழுதும் முகத்தில் உதாசீனம் வர முடியாது, ஒரு பொழுதும் குழப்பம் ஏற்பட முடியாது. ஏன் ஆனது, என்ன இப்படி ஆனது என்ற கேள்வியை எழுப்பாமல் அமைதியாக இருங்க. தனக்குத்தானே ஒரு நொடியில அமைதியாக ஆயிடுங்க. அதற்காக முற்றுப்புள்ளி வச்சிடுங்க. முற்றுப்புள்ளி என்றால் நிறுத்தி விடுவது. கமா போடுறோம் அப்படின்னா ஒரு நிமிடம் காத்திருந்து பிறகு முன்னேறுவது. ஒருவேளை கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டால் சக்தி எங்கிருந்து வரும்? ஒரு சக்தி கூட வராது. யார் கேள்வி கேட்கக்கூடியவர்களோ அவர்கள் முற்றிலும் சந்தேக புத்தியுடையவர்கள். அவர்கள் அழிவை அடைபவர்கள். கேள்விக்குறியாளர்கள் குறிப்பாக நேரத்தை அழிச்சிடுறாங்க, பிறரையும் மூர்ச்சியடைய வச்சிடுறாங்க. எந்த நேரத்துல என்ன காரியம் செய்யணுமோ அதை விட்டு விட்டு அந்த நேரத்துல யோசித்து கொண்டிருந்தால் பிறகு குழப்பம்தான் அடைய வேண்டியது இருக்கும். பிறகு குற்றம் சுமத்தி கொண்டே இருப்பாங்க.
அதனால நேரத்தை வீணாக்க வேண்டாம். ஞான சூரியன் பாபாவிடம் புத்தி ஈடுபட்டு இருக்கும்போது சக்தி நம்மிடம் நிறைஞ்சிடும். உலகில் இருப்பது அறிவியலின் சக்தி, இது சாந்தியின் சக்தி. இதனால சுகம் கூட அழிவற்றதாக கிடைக்கிறது. துக்கம் வரவே முடியாது, ஏமாற்றம் ஏற்படவே முடியாது. அந்த அளவு மன வலிமை வந்துடும். என்ன செய்யணுமோ அதை இப்பொழுதே செஞ்சிடணும். எப்படி செய்வது என்று கேட்காமல் பாபா சொல்வதன்படி செய்யணும். செய்பவர் செய்விப்பவர் பாபா நம்மை செய்ய வச்சிட்டு இருக்கிறார். அதனால ஊக்க உற்சாகம் எந்த காரணத்தினாலையும் நம்ம கிட்ட குறைய முடியாது. தன்னுடைய சக்தியை சேமிப்பு பண்ணுங்க. அப்ப தக்க சமயத்துல அந்த சக்திகள் காரியத்துல பயன்படும். பகவானோட சாப்பிடுறீங்க, பகவானுடைய வீட்டுல இருக்கிறீங்க. யார் இதை புரிஞ்சிருக்கிறாங்களோ அவர்களுடைய முகம் எப்படி இருக்கும், அவர்களுடைய பர்சனாலிட்டி எப்படி இருக்கும். சூக்ஷ்மத்திலும் மற்றும் ஸ்தூலத்திலையும் கூட நாம குஷியினால நிறைஞ்சு இருக்கணும். உலக கால சக்கரத்துல சுகம் துக்கம் மாறி மாறி வருது. நான் துக்கமான உலகத்தை படைக்கல என்று பகவான் சொல்றாரு. சக்கரத்தின் ஞானம் இருக்குது. அதனால ஏன் என்ற கேள்வி நமக்கு வரவே முடியாது. நேரத்தின் அனுசாரமாக புதிய உலகத்தை உருவாக்கும் காரியத்தை பாபாவோடு சேர்ந்து நாமும் செய்துட்டு இருக்கிறோம். மேலும் அதன் கூடவே வீட்டிற்கும் திரும்பி நாம போகணும். அதனால அனைத்தையும் உள்ளடக்கி வீடு செல்வதற்கு தயாராகணும். இந்த 8 சக்திகள் வீடு செல்வதற்கு தயாராக்குகின்றன. ஒரு சக்தி குறைவாக இருந்தாலும் கூட வீட்டிற்கு செல்வதற்கு தயாராக முடியாது. கடலுக்கு சமமாகவும் ஆகணும், சூரியனின் கிரணங்களையும் அடையணும், கடலின் ஆழத்துல போகணும். மேலும் உப்பராம் விருத்தி, அதாவது விடுபட்ட நிலையில இருக்கணும். புத்தி உப்பராமாக இருந்துச்சு அப்படின்னா எந்த கவர்ச்சியிலையும் நாம மாட்டிக்க மாட்டோம். ஞானத்தினால சக்தி வருது, அன்பு வளர்கிறது, குளிர்ந்த தன்மை வந்துடுது. உள்ளுக்குள்ள வெகு காலமாக என்னெல்லாம் சூடு இருந்ததோ அது எல்லாமே தணிஞ்சிடும். பிறகு இங்குள்ள சூழ்நிலையின் தாக்கம் ஏற்படாது, பழைய குணாதிசயங்கள் வெளிப்படாது. இரக்கம், கருணை, இது இரண்டுலயும் என்ன வித்தியாசம் இருக்குது? பாபாவுக்கு நம்ம மீது இரக்கம் வருது, அதனால குப்பை கூளத்திலிருந்து வெளியெடுத்துட்டாரு. நம்மை யாராவது குப்பை கூளத்திலிருந்து நீக்கி இப்படிப்பட்ட சுதந்திரமான சுகம் தரக்கூடிய மலராக ஆக்குவாங்க அப்படின்னு நம்ம யாராவது கனவுல கூட நினைச்சிருக்கிறோமா? இந்த அழியக்கூடிய துக்கமான உலகத்திலிருந்து பாபா நம்மை விடுவித்துக் கொண்டிருக்கின்றார். பாபாவுக்கு நம்ம மேல எவ்வளவு கருணை ஏற்படுது, எவ்வளவு படிப்பிக்கின்றார் பாபா. தன் மீது தான் இப்பொழுது கருணை காட்டுங்கள் என்று இப்போ பாபா சொல்றாங்க. சேவையில படிப்புல வெற்றி கிடைக்கும் போது உள்ளத்திலிருந்து இது பாபாவினுடைய கருணை என்பது வெளிப்படுது. பாபா குழந்தைகளுக்கு எவ்வளவு அன்பா படிப்பிக்கிறார். நாம் படிக்கிறோம், ஆனால் பாஸ் ஆகிட்டோம் அப்படின்னா பாபாவினுடைய கருணை என்று சொல்றோம், பாபாவினுடைய அநேக ஆசீர்வாதங்கள் என்று சொல்றோம். ஒவ்வொரு நொடியும் இந்த ஆசீர்வாதம் காரியம் செய்துட்டே இருக்குது. இப்ப ஒவ்வொருவரும் பாபாவினுடைய இரக்கம், கருணை, ஆசீர்வாதத்தினால் என்னிடம் அலௌகிக்க சுகம், ஈஸ்வரனுடைய அன்பு, சக்தி ஆகிய மூன்றும் உள்ளடங்கி இருக்குதா என்று தன்னை கேளுங்க. படிப்பின் போதையில இருங்க. அப்ப முகத்துல மகிழ்ச்சி இருக்கும். நம்முடைய அந்த குஷி பிறருக்கும் குஷியை கொடுக்கும். பாபாவினுடைய ஆசீர்வாதத்துல அன்பு நிறைஞ்சிருக்குது. சமமானவர் ஆகுங்க அப்படின்னு பாபா சொல்றாங்க. சமமாக எப்பொழுது ஆக முடியும் அப்படின்னா, எப்ப அன்பு இருக்குமோ அப்பதான் பாபாவுக்கு சமமானவராக ஆக முடியும். அன்புதான் பாபாவின் அருகாமையில இருப்பதற்கான சாதனம். அனைவருக்கும் சகயோகம் கொடுப்பது, அனைத்து அனுபவங்களையும் கொடுப்பது, நேரத்தை வெற்றியடைய செய்வது, இதனால் சமமான தன்மை வந்துடுது. பாபாவிடம் உண்மையான அன்பு இருக்குது அப்படின்னா புத்தியில இருக்கக்கூடிய துரு இறங்கிடும். பிறகு புத்தி காரியம் செய்யறதுல ஈடுபட்டுடுது, வேகம் வந்துடுது, வெளிச்சம் வந்துடுது. இது ஈஸ்வரனுடைய அன்பின் அதிசயம். ஆத்மாக்களாகிய நமது உள்ளத்துல பாப் தாதாவை தவிர வேறு எதுவுமே இருக்கக்கூடாது. அன்பு இருக்குதுன்னா அதற்கான பிரதிபலன் கொடுக்கணும், நற்பெயர் ஏற்படுத்தி கொடுக்கணும். இவர்கள் சத்தியமாக இருக்கிறாங்க, நானும் சத்தியமாக இருக்கணும். எப்படி இவங்க சாந்தியா இருக்கிறாங்களோ அப்படி நானும் சாந்தியா இருக்கணும் என்று நம்மை பார்த்து பிறர் சொல்லணும். இதுதான் சிவ் பாபாவை வெளிப்படுத்துறது. பாபாவுக்கு சமமாக ஆகிறதுக்கு 7 விஷயங்களை நாம நடைமுறைப்படுத்தணும். 1 அன்பு, 2வது சத்தியம், 3வது கற்றுக்கொள்ளும் பாவனை, 4வது சகயோகம், 5வது அனைத்து வித அனுபவங்கள், 6வது சம பாவனை, 7வது நேரத்தை வெற்றியடை செய்தல். இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்து பாபாவுக்கு எதிரில் இருக்க இருக்க சமாநிலை வந்துட்டே இருக்கும். எந்த விஷயம் வந்தாலும் சரி, அதை வேறு யார்கிட்டையும் கொண்டு போக கூடாது. சிலர் நல்லது வந்துச்சுன்னா கவர்ச்சிக்கப்பட்டு போயிடுறாங்க, நல்லது இல்லைன்னா முகத்தை திருப்பிட்டு உட்கார்ந்துடுறாங்க. முழு நாளும் தன்னுடைய முகத்தை மாற்றிக்கொண்டே இருப்பீர்களா என்ன? அதனால அனைத்துமே நல்லதுதான் என்று நினைக்கணும். சத்தியம் மற்றும் அஹிம்சையின் ஆதாரத்தினால இப்ப நாம பொய் மற்றும் ஹிம்சைனா என்ன என்பதை பற்றியே தெரியாதவர்களாக ஆகிட்டோம். நம்மிடமும் பொய் மற்றும் ஹிம்சை அழிஞ்சிடுச்சு. யார் நம்முடைய தொடர்புல வர்றாங்களோ அவங்க கிட்டையும் அழிஞ்சிடுச்சு அப்படின்னா அவர்களும் கூட உலகத்தில் இருக்கும் பொய் மற்றும் ஹிம்சையை அழிச்சிடுவாங்க. சிறிதளவு பொய் கூட நம்மை பலமற்றவராக ஆக்கிவிடும். சத்தியத்தை ஒரு பொழுதும் நிரூபணம் செய்ய வேண்டியதில்லை. அதனால பகவான் சொல்றார், எதுவாக ஆகலனாலும் பரவாயில்ல, ஆனா சத்தியமானவராக ஆகுங்க. எதுலையும் மாட்டிக்க வேண்டாம், பிறரையும் மாட்ட வைக்க வேண்டாம். அப்படி யார் சத்தியத்தை புரிஞ்சிருக்க கூடியவங்களா இருக்காங்களோ அவங்களே உலகத்துக்கு நன்மை செய்வாங்க. ஒருவரிடம் மோகம் இருக்கிறது அப்படின்னா அது நல்ல காரியத்தை செய்ய விடாது. சிறிதளவு மோகம் கூட நஷ்டத்தை ஏற்படுத்திடும். அவங்க ஞான ரத்தினங்களோட விளையாட முடியறதில்லை. பேராசை இருக்குது அப்படின்னா உன்னுடையதும் என்னுடையது, என்னுடையதின் மீது கை வைக்க கூடாது என்று சொல்வாங்க. பகவான் கொடுத்திருக்கிறார், அதனால அதை சேவையில பயன்படுத்தணும். இன்றைய மனிதனுக்கு பகவானிடமிருந்தும் வேண்டும், மனிதர்களிடமிருந்தும் வேண்டும். அதனால சத்தியத்திடம் யாருக்கு அன்பு இருக்குதோ அவர்கள் சம்பந்தத்துல இருந்தாலும் உலகத்துல வாழ்ந்தாலும் செல்வத்தோடு இருந்தாலும் கவலையற்ற சக்கரவர்த்தியாக இருப்பாங்க. என்னுடையது என்பது எதுவும் கிடையாது, அனைத்தும் நம்முடையதாக இருக்குது. நாம் அனைவரும் ஒருவருடையவர்கள், ஒரு குடும்பத்தவர்கள், ஒரு யாத்திரையில் செல்லக்கூடியவர்கள். இந்த உலகத்திலிருந்து நம்முடைய நங்கூரம் எடுக்கப்பட்டு விட்டது. இங்கு எந்த விஷயத்திலையும் நமக்கு பற்று கிடையாது. ஈர்ப்பு கூட சிறிதளவும் நல்லது செய்ய விடுறதில்லை. சாந்தியானது மிகவும் அன்பானதாக இருக்கின்றது. அதிகமாக யோசிப்பது நஷ்டத்தை விளைவிக்கக்கூடியது. இதற்காக சங்கல்பம் திடமானதாகவும் தரமானதாகவும் இருக்க வேண்டும். ரியலைசேஷன் பவர், அதாவது உணரக்கூடிய சக்தி தான் அனைத்து சக்திகளுக்கும் பிறப்பு கொடுக்கின்றது. கர்மாவின் அறிமுகம், பாபாவின் அறிமுகம், தன்னுடைய அறிமுகம், நேரத்தின் அறிமுகம் நான்கும் இணைந்திருக்க வேண்டும். இந்த நான்கும் நம்மை பந்தன் முக்தாகவும் ஆக்கிவிடுகிறது, பிறகு ஜீவன் முக்தாகவும் ஆக்கிவிடுகிறது. என்ன கேட்கிறோமோ அதை செய்யாமல் இருக்க முடியாது. கேட்கவே இல்லை என்றால் கர்மால வித்தியாசம் எப்படி வரும்? நாம கேட்கிறது ஒன்று, செய்வது மற்றொன்று என்று இருந்துச்சுன்னா உள்ளம் உறுத்தும். வீணானதை கேட்கவே இல்லைன்னா பிறகு உள்ளமும் உறுத்தாது. பாபாவினுடைய ஞானத்தை கேட்கணும், பிறகு தாரணை செஞ்சு பிறருக்கு சொல்லணும். முதல்ல கேட்கறதுல ஒரு பொழுதும் களைப்பு வரவே கூடாது. அன்பா கேட்கணும். கேட்க கேட்க சில விஷயம் புத்தியில தெளிவாயிடுது, கேள்விக்கு பதில் கிடைச்சிடுது, உள்ளம் திறந்து விடுகிறது, தைரியம் வந்துடுது. மேலும் கேட்டதை செய்வதன் மூலம் நம்பிக்கை வந்து விடுகிறது. பிறகு பாபாவினுடைய யதார்த்தமான அறிமுகம் கிடைச்சிடுது. இவை அனைத்தும் ஞானத்தை கேட்க கேட்க கிடைக்கும் பலன்கள். அனைத்து சந்தேகங்களும் நீங்கிவிடும். புத்தி நம்பிக்கை உடையதாக ஆயிடுது. அதனாலதான் பாபா தினமும் முரளி கேட்கும் நியமத்தை உருவாக்கி இருக்கிறார். முரளி கேட்பதற்கான ஈர்ப்பு இருக்கணும். நாங்க முரளி கேட்கறதுக்காக இரவுல வீட்டுல இருந்து வெளியேறுவோம். ஏதாவது யுக்தியை உருவாக்கிட்டு விடுபட்டு வந்தோம். யாராலும் தடை ஏற்படுத்த முடியல. எங்களுக்கு முரளி கேட்கறதுல அவ்வளோ போதை இருந்தது. பாபாவின் முரளியில அல்லாவின் மந்திரம் இருக்குது. இதை நாங்கள் பாடலாகவும் பாடியிருக்கிறோம். என்ன ஆனாலும் சரி முரளியை தவறவிட மாட்டோம். இதனால காதுகள் திறக்குது. கும்பகர்ணர்களுடைய காதுகள்ல கூட இந்த முரளி என்ற ஞான அமிர்தத்தை ஊற்றுவதால அவங்க எழுந்துடுறாங்க. பிறகு தூங்கிடுறாங்க. எழுந்திருங்கள் என்று அமிர்தம் கொடுக்கப்படுகின்றது. ஆனா எந்த அளவு மனசு சக்திசாலியாக இருக்குமோ அப்பொழுதே விழிப்பார்கள். விழிப்படையாமல் இருக்க முடியாது. அப்படிப்பட்ட நேரம் வரும். யார் விழிப்படைந்திருக்கிறாங்களோ அவங்க அநேக பேரை வெளிப்படைய வைப்பாங்க. அப்படிப்பட்ட நேரம் வந்துட்டே இருக்குது. பாபா சொல்றாங்க, கடைசி நேரத்துல கூட்டம் ரொம்ப அதிகமாயிடும். அதற்கு முன்னாடியே தன்னுடைய குழந்தைகளுக்கு சாந்தியாக இப்பொழுது படிப்பு சொல்லி கொடுக்கிறார் பாபா. பாபா விஐபிஸ் கிட்ட பேசல, பாபா குழந்தைகள் கிட்டதான் பேசுறாங்க. இது எவ்வளவு அதிசயம்! தக்க நேரத்திற்கு முன்பு பாபா நம்மை தன்னுடைய குழந்தையாக ஆக்கி படிப்பிக்கின்றார். யாருக்காவது சொல்வதற்காக ஞானத்தை சிந்தனை செய்ய வேண்டியது இருக்கிறது. ஆனா அந்த சிந்தனை செய்வதில் தன்னுடைய புத்தியை பயன்படுத்தினா அதுல சூக்ஷ்மமாக அபிமானம் நிறைஞ்சிடும். நான் இன்னைக்கு இந்த விஷயத்தை பற்றி சிந்தனை செஞ்சேன், ரொம்ப நல்ல பாயிண்ட்ஸாக இருக்குது, மேலும் வேற யாராலும் இப்படிப்பட்ட பாயிண்ட்ஸ சொல்ல முடியாது என்ற அபிமானம் வந்துடுது. ஆனா சிலரோ எதையுமே சொல்றதில்ல. உள்ளுக்குள்ள பாபாவினுடைய ஒவ்வொரு வார்த்தையையும் உள்ளபூர்வமாக அன்பா நினைக்கிறாங்க. அவங்க உள்ளுக்குள்ள மிகுந்த சுகத்தை அனுபவம் செய்யறாங்க. அவ்வப்போது குஷி வருது, சில நேரம் குஷி மறைஞ்சிடுது. காலையில குஷி இருக்குது, மாலையில குஷி மறைஞ்சு போயிடுது. ஏன்னா வாயுமண்டலம் மற்றும் உள்ளத்திற்கு பிடித்தமான விஷயம் நடக்குது அப்படின்னா குஷி வருது. பிறகு ஏதாவது ஒரு காரணத்தினால குஷி மறைஞ்சு போயிடுது. ஏன்னா சேமிப்பு அந்த அளவுதான் இருக்குது. நல்ல புருஷார்த்திக்கு இது தவறு இது நல்லது என்ற உணர்வு விரைவாக ஏற்பட்டுடும். நல்லதாக இருந்துச்சுன்னா செய்யணும், கெட்டதாக இருந்ததுன்னா செய்யக்கூடாது. அதனால அனைத்து சக்திகளுக்கும் பிறப்பு கொடுக்கக்கூடிய சக்தி ரியலைசேஷன் பவர், அதாவது உணரும் சக்தி. நம்மை தேவத்தை ஆக்குறதுக்காக பாபா நமக்கு இந்த ஞானம் கொடுத்துட்டு இருக்கிறார். முதல்ல பிராமணன் ஆக்கி இருக்கிறார். அதனால சரீரத்தின் கணக்குப்படி சாப்பிடுவது எப்படி, நடந்து கொள்வது எப்படி, இந்த எல்லாத்தையுமே பாபா சொல்லியிருக்கிறார். அதன் அனுசாரமாக சாப்பிடுறதுனால, நடந்துக்கிறதுனால நம்முடைய உடல் கூட பவித்திரமாக ஆயிடும். யார் தகுதியானவர்கள் கிடையாதோ அவர்களை எண்ணத்தளவில் கூட தொடக்கூடாது. அதனால புருஷார்த்தி வாழ்க்கையில தன்னைத்தான் கடுமையான நியமத்தின் அனுசாரமாக நடத்துறதன் மூலமாக தான் இந்த பிராமண வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும் மற்றும் இந்த வாழ்க்கை அர்த்தம் உள்ளதாகவும் ஆகும். நாம பறப்பதற்கும் பிறரை பறக்க வைப்பதற்கும் நாம சிந்தனை செய்யணும்னு அவசியம் இல்லை. சிந்தனை செய்வது எதற்காக அப்படின்னா பிறருக்கு ஞானத்தை சொல்றதற்காக நாம சிந்தனை செய்யணும். ரியலைசேஷன் பவர் என்பது தன்னைத்தான் பரிவர்த்தனை செய்வதற்காக. இப்பொழுது நாம பறந்து போகணும், பிறகு சத்யுகம் வரணும், கீழே காரிய விவகாரம் செய்யறதுக்காக இறங்கி வரணும், பிறகு பறந்து போயிடணும். இப்ப கூட அனைத்து விஷயங்களையும் கடந்து போயிடணும். எப்போ நாம எல்லா விஷயங்களையும் கடந்து போயிடுறோமோ அப்ப ரொம்ப நல்ல அனுபவம் கிடைக்கும். இந்த உலகத்தினுடைய எந்த ஒரு விஷயமும் தென்படலைன்னா நல்ல அனுபவம் கிடைக்கும். பாபாவினுடைய அன்பு நினைவுகள் கிடைக்கிறதுனால வினாடியில இங்கிருந்து நம்மால பறந்து போக முடியுது. குஷி, லேசான தன்மை மற்றும் நஷா அனுபவம் ஆகுது. இந்த அனுபவம் இப்ப ஏற்பட்டுச்சுன்னா அது பழக்கமாகி இயற்கையானதாக ஆயிடும். நம்முடைய வாழ்க்கை மிகவும் விலை மதிக்க முடியாத வாழ்க்கை. அதனால அளவுக்கு அதிகமா எந்த ஒரு காரியத்திலையும் ஒருபோதும் உழைக்கக்கூடியவராக ஆக வேண்டாம். களைப்பினுடைய எந்த ஒரு சங்கல்பமும் நம்மை முற்றுகை இட்டுவிடக் கூடாது. இப்பொழுது அப்படிப்பட்ட நேரம் கிடையாது. இப்பொழுது காரியம் செஞ்சுட்டு அனைத்தையும் உள்ளடக்கிக்கணும். பாபா எப்படிப்பட்ட போதனை கொடுத்திருக்கிறார் பாருங்க. பாபா என்ன போதனை கொடுத்திருக்கிறாங்களோ அதை தனக்குள்ள நிறைச்சுக்கணும். பிறகு அது நம்முடைய வாழ்க்கையிலிருந்து பிறருக்கு கிடைக்கிறது. இதற்காக நேரத்தை சேமிப்பு பண்ணுங்க. ஒருவருக்கொருவர் அனுபவத்தை கேட்பதன் மூலம் தன்னுடைய அனுபவம் கூட அதிகமாகுது. அனுபவம் மிகவும் நன்றாக ஏற்படுது அப்படின்னா பிறகு என்னாகும்? அனுபவத்துல சக்தி இருக்குது. நல்ல பொருள் கிடைக்கிறதுனால குஷி ஏற்படுது.
சுகம் அனுபவம் ஆகுது. அப்போ ஆனந்தமயமான ஸ்திதி ஏற்பட்டுடும். அதனால சமநிலை கொண்டிருப்பதால ஆனந்தமயமானவராக ஆயிடுவீங்க. ஆனந்தமயமானவராக ஆகிறதுனால பாபாட்ட இருந்தும் பிறர்கிட்ட இருந்தும் ஆசீர்வாதம் கிடைக்கும். எப்பொழுதும் அப்படிப்பட்ட மனநிலையோடையே இருங்க, அவ்வளவுதான். பிராமண வாழ்க்கை என்றாலே தூய்மையான வாழ்க்கை. எந்த ஒரு தலைகீழான விஷயமும் கிடையாது, அழுக்கும் கிடையாது. பிராமண வாழ்க்கையில் தூய்மை, உண்மை மற்றும் எளிமை இருக்கணும். அனைவரும் அன்பின் பசியில இருக்கிறாங்க, சாப்பாட்டு பசியில இல்ல. ஞானம் என்றாலே அன்பு மற்றும் ஆனந்தமயமான மனோநிலையில இருக்கிறது. எப்பொழுதும் அன்போட ஒரு வார்த்தை பேசுங்க, அப்ப எல்லாருமே குஷி அடைவாங்க. அன்பில்லாம 10 வார்த்தை பேசினா கூட பிறர்கிட்ட இருந்து பதில் கிடைக்காது. எது ஒன்றும் வேகமாக பேசினாலும் யாருக்கும் நன்றாக இருக்காது. வேக வேகமாக செயல் செய்யும் சுபாவம், வேக வேகமாக யோசிப்பது, வேக வேகமாக பேசுவது, வேக வேகமாக நடப்பது போன்ற இந்த வேக வேகமான செயல்பாடுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியது. கற்றுக்கொள்வதற்கு மிகுந்த இனிமையிலும் இனிமையான போதனைகள் பாபா கிட்ட இருந்து கிடைச்சிட்டு இருக்குது. நாம தனக்குத்தானே கற்றுக் கொடுக்கணும். இப்படி கற்றுக்கொண்டே இருந்தோம்னா இப்பொழுது சம்பன்னமாக விகர்மாஜீத்தாக நாம ஆயிடலாம். அதனால ஆனந்தமாகவும் நம்மால இருக்க முடியும். பாபா சொல்றாங்க, சிரேஷ்டமான சங்கல்பத்தின் சக்தியை சேமிப்பு செய்யுங்க. இப்போ மனசால சேவை செய்யணும். இதனால முதல்ல தன்னுடைய மனசு குஷியா இருக்கும், சிரேஷ்ட சங்கல்பம் சேமிப்பாகும். முழு நாளும் நாம என்ன செய்யணும்? வேறு ஏதாவது சங்கல்பங்கள் வந்தாலும் கூட அதை வரவிடக்கூடாது. ஏன்னா நம்முடைய சக்தி அந்த வீணான எண்ணங்கள் வர்றதுல செலவாயிடும். அதனால சேமிப்பு எதுல இருக்குது, செலவு எதுல இருக்குது? நல்ல எண்ணங்களாக இருந்தாலும் அதுல செலவு இருக்குது. இதுல கொஞ்சம் புத்தியை ஈடுபடுத்தணும். இது சேமிப்பா அல்லது செலவா? எப்படிப்பட்ட எண்ணம் நம்முடைய சக்தியை சேமிப்பு செய்யறது என்று பார்க்கணும். பார்ப்பதற்கு அது நல்லதாக இருக்கும், ஆனா அதனால செலவு ஏற்பட்டுடும். ஞானத்தை சிந்தனை செய்யறதுங்கிறது தனி விஷயம், தன்னை உணர்தல் என்பது தனி விஷயம். அதனால சங்கல்பம் என்ற பேனாவை பயன்படுத்தணும்னு பாபா சொல்றாங்க. அதாவது புத்திய பயன்படுத்தணும். எல்லாமே நாடகத்தின் அனுசாரமாக தான் நடக்குது. நாடகத்தின் அனுசாரம் நடந்துதான் ஆகணும். அதனால யோசிங்க, இதற்கு எவ்வளவு துல்லியமான புத்தி வேணும். நாடகம் நம்மை செய்ய வச்சிட்டு இருக்குது, அது செய்துட்டும் இருக்கிறது. நான் செய்ய வேண்டும் அல்லது நான் செய்தேன் என்ற எண்ணங்களிலிருந்து மட்டும் விடுபட்டுடணும். நாடகத்துல நல்லது நடந்துட்டு இருக்கிறது. எப்படியானது?
நாடகத்தின் அனுசாரம் ஆனது. நாடகத்தின் அனுசாரம் அனைத்தும் நடந்தது. அதாவது என்ன செய்ய வேண்டியது இருந்ததோ அதை செய்துவிட்டோம், அதை தவற விடல, அதனால வெற்றி கிடைச்சது. திருப்தி என்ற குணம் நம்மை மகானாக, மேன்மையானவராக ஆக்குகின்றது. பாபாவிடம் அன்பு இருக்குது அப்படின்னா முயற்சியில உழைப்பு இருக்காது. ஏன்னா அன்புதான் முயற்சி செய்ய வைக்குது. மேலும் அன்பில் லட்சம் மடங்கு வெற்றி கிடைக்குது. அன்பான புத்தி உடையவங்க வெற்றி அடைவாங்க. அவங்க ஒருபோதும் பாபாவினுடைய அன்பிலிருந்து தூரமாகி தனக்குத்தானே ஏமாற்றத்தை கொடுத்துக்க மாட்டாங்க. யாராலும் அவங்கள ஏமாற்றவும் முடியாது, அவங்களும் யாரையும் ஏமாற்ற மாட்டாங்க. நினைவு மற்றும் ஊக்கம் உற்சாகம் இரண்டும் இருக்குது அப்படின்னா அதுவே காரியம் செஞ்சிடும். நினைவுல இருக்கிறதுனால பாபாவினுடைய ஸ்ரீமத்தை கடைபிடிக்க முடியும். அதனால உள்ளத்திலிருந்து மிகுந்த சந்தோஷம், போதை ஏற்படும். பாபாவுக்கு சமமாக இருக்கணும் என்றால் விதேகி ஆகுவதற்கான ரசனையில அமரணும். சிலர் தனது ஆசையை பூர்த்தி செய்யக்கூடிய கவலையிலேயே இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆன்மீக பெருமிதம் எப்படி இருக்கும்? பாபாவினுடையவராக ஆகி இருக்கிறது அப்படின்னா ராஜ பதவியை அடையிறது. மாயாவினுடையவராக ஆகி இருக்கிறது அப்படின்னா தாசதாசிக்கும் தாசதாசி ஆகிறதுன்னு அர்த்தம். யாருக்காவது அடிமையாகிறது அல்லது யாரையாவது அடிமையாக்குறது, இது கூட ஏமாற்றம் அடைவது. அவர்கள் ஒரு பொழுதும் ஆத்ம அபிமானியாக ஆகவே முடியாது. அவர்கள் பரமாத்மா அன்பின் ஒரு துளியை கூட அடைய முடியாது. திருப்தியாக இருக்கும் குணம் என்னவெல்லாம் ஆசைகள் இருக்கின்றனவோ அதை அழித்து விடுகிறது. திருப்தியாக இருக்கும் குணம் மகானாக, ராயலாக ஆக்கிவிடுகிறது. அப்படிப்பட்டவருடைய கண்கள் எங்கேயும் போகாது. எவ்வளவு நல்ல பொருளாக இருந்தாலும் எனக்கு எதுவுமே வேண்டாம், நான் திருப்தியா இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. திருப்தியாக இருப்பதென்பது கூட ஒரு குணம்.
நல்லது. ஓம் சாந்தி.